என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும். ஆண்டவர் ஏற்கனவே சொல்லிவிட்டார், இது என்னுடைய வீடு, இது தேவனுடைய வீடு, இது நான் வாசம் பண்ணுகிற ஒரு இடம், நான் இங்கே விரும்பினபடியினால் இங்கே வாசம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லிவிட்டார். இது தேவனுடைய வீடு, ஜெப வீடு. ஜெபம் பண்ணுவதற்கு தேவ பிள்ளைகள் வந்து ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவதற்கு, வேண்டிக் கொள்வதற்கு தேவன் தெரிந்து கொண்ட ஒரு இடம். என்னுடைய வீடு ஜெப வீடு. என் ஜெப வீட்டிலே அவர்களை நான் மகிழ பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஜெபிக்க வருகிற மக்களை தேவன் மகிழ பண்ணுகிறார். அவருடைய ஜெப வீட்டிலே வந்து அவரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிற மக்களை அவர் மகிழ பண்ணுகிற ஒரு தேவன். ஆகவேதான் அவர் இந்த இடத்திலே பிரசன்னமாகி உங்களை மகிழ்விப்பதற்காக இங்கே உலாவிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு மாத்திரமல்ல, எந்த நாளிலும் இந்த இடத்தில் வந்து யார் முழங்கால் படியிட்டு வேண்டிக் கொண்டாலும் ஆண்டவர் அவளுக்கு அற்புதம் செய்து அவர்களை மகிழ பண்ணுவார். அதற்கு தான் இயேசு இங்கே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, என்னுடைய வீடு ஜெப வீடு. அப்போ தேவனுடைய ஆலயம் என்பது ஹவுஸ் ஆஃப் ப்ரேயர், ஜெபம் பண்ணுகிற ஒரு இடம். நம்ம பெரும்பாலும் ஆலயத்தில் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? ஆராதனை, ஆராதனை, ஆராதனை என்று சொல்லி மணிக்கணக்காக பாட்டு பாடுவதிலும் துதிப்பதிலும் அந்த பாடி மகிழ்வதிலே மாத்திரம் நம்முடைய நேரத்தை அதிகமாக்கி விடுகிறோம். ஆராதனை, துதிப்பாடல் அவசியம். தேவனுடைய ஆலயத்தில் தேவ பிள்ளைகள் கூடி வரும்போது ஆண்டவரை நம்ம துதித்து பாடணும், மகிழணும், ஆராதிக்க வேண்டும், அவசியம். அதே நேரத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய வீடு ஜெப வீடு. அப்ப ஆண்டவர் கேட்கிறார், வெறும் பாட்டு சத்தம் தானே கேட்கிறது, ஜெப சத்தம் எங்கே? என்னுடைய ஆலயத்தில் ஜெப சத்தம் எங்கே? இது ஜெப வீடு என்று நான் சொல்லி இருக்கிறேனே, இங்கிருந்து எழும்பக்கூடிய பாடல் சத்தம், துதி சத்தம் மாத்திரம் பரலோகத்திற்கு வருகிறது, ஜெப சத்தம் எங்கே? இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் ஒவ்வொரு சபையை பார்த்து கேட்கிற ஒரு கேள்வி. என்னுடைய வீடு நான் ஜெப வீடு என்று தானே சொல்லி இருக்கிறேன். நீங்கள் துதிக்க வேண்டியது அவசியம், பாட வேண்டியது அவசியம், ஆண்டவரை பாடி மகிமைப்படுத்த வேண்டியது அவசியம்தான். ஆனால் ஜெபம் எங்கே? ஜெப சத்தம் எங்கே? எதற்காக ஜெபிக்க வேண்டும் ஆண்டவரே? துதிப்பதற்கு எங்களுக்கு தெரியும், நீ செய்த நன்மைகளை நினைத்து நினைத்து துதிப்பதற்கு நேரம் போதவில்லை. எதற்காக ஜெபம் செய்வது? எல்லா மனிதருக்காக ஜெபியுங்கள் என்று நான் எழுதி கொடுத்திருக்கிறேனே.